வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. மேசராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதனை பற்றி பார்ப்போம். தோற்றம் மற்றும் குணம். மேசராசி அன்பர்கள் சுறுசுறுப்பானவர்கள். இவர்கள் தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, எந்த விஷயத்திலும் துணிச்சலுடன் பயமில்லாமல் அணுகுவது இவர்களின் இயற்கையான குணம். சற்று முன்கோபம் கொண்டவர்கள். மூக்கிற்கு மேல் கோபம் வரும் என்று சொல்லுவார்களே, அதே போல் கோபம் வந்தால் முகம் சிவக்கும் நபர்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆசாமிகள். சாகச பயணம் செய்வது, விளையாட்டுத்துறை இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். நம்பிக்கையானவர்கள். தொழில் மற்றும் நட்பு வட்டாரத்தில் சோம்பேறிகளை கண்டால் இவர்களுக்கு சிறிதும் பிடிக்காது. வேகம், சீக்கிரம், அவசரம் இதுவே இவர்களின் தாரக மந்திரம். காரமான உணவுகளை விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள். சூடான உணவும் இவர்களுக்கு பிடிக்கும். டீ, காஃபி கூட கொதிக்க கொதிக்க சாப்பிடுவார்கள். உஷ்ணமான உடல் அமைப்பை கொண்டவர்கள். நல்ல வலுவான திடகாத்திரமான ஆரோக்கியமான உடல் அமைப்பு கொண்டவர்கள். கல்வி மற்றும் தொழில் அமைப்பு. ஆராய்ச்சித்துறை, விஞ்ஞானம், எந்திரங்களை பழுது பார்க்கும் துறை, கட்டுமானத்துறை, விவசாயம், கனரக பொறியியல் துறை, மருத்துவர், அறுவை சிகிச்சை துறை, இராணுவம், காவல்துறை, விளையாட்டு போன்ற துறைகளில் இவர்கள் கல்வி கற்றாலும் தொழில் அமைந்தாலும் சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்வு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை துலாம் ராசி துலாம் லக்ன அன்பர்களே வாழ்க்கை துணையாக அமைகிறார். அது மட்டுமல்ல, சுக்கிரனின் தன்மை கொண்ட rishabam, குருவின் தன்மை கொண்ட thanusu போன்ற ராசிகள் அமைவதும் சிறப்பு. மேலும் இவர்கள் நட்சத்திர அமைப்பை பொறுத்து தாராபலன் பார்த்து திருமணம் செய்வது சிறப்பான மன வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். பெரும்பாலும் இவர்களுடைய மன வாழ்க்கை தோல்வி அடைவதில்லை. மோசமான ஜாதக அமைப்பு, கடுமையான தோஷங்கள் இருந்தால் மட்டுமே மன வாழ்க்கை தோல்வி அடைவதை நாம் பார்க்க முடியும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டில் உஷ்ணதேகம் அமைப்பை கொண்ட இவர்களுக்கு அது சார்ந்த நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு மிகவும் அதிகம். கொப்புளங்கள், கழிவு உறுப்புகளில் கட்டிகள் மூலம் உடல் சூடால் ஏற்படக்கூடிய பித்தம், தலைவலி, குடல் பகுதிகளில் அல்சர் போன்ற நோய்களும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளான வெரிகோஸ் வெயின்ஸ், நரம்பு தளர்ச்சி போன்ற நோய்களும் நடுத்தர வயதில் ஏற்படும். சொந்த பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் கடகத்தில் நீச்சமடைந்தால் மட்டும் உடல் மனபலம் குன்றி பல வியாதிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மற்றபடி பொதுவில் ஆரோக்கியமானவர்கள். உணவு இளநீர், கொப்பரை தேங்காய், தேங்காய் பால் போன்ற உணவுகளை அடிக்கடி சேர்த்து கொள்வது மிகவும் நல்லது.
parikaram: நோய் தீவிரத்திலிருந்து விடுபட வைத்தீஸ்வரன் கோவிலான செவ்வாய் பரிகார ஸ்தலத்தில் முத்துக்குமார சுவாமியை அந்த கோவில் குளத்தில் குளித்து ஜென்ம நட்சத்திரம் அன்று அர்ச்சனை செய்து வழிபடுவது மிக சிறப்பு. அதிர்ஷ்டம் பெருக செய்ய வேண்டியது கிழக்கு பார்த்த வாசல் வைத்த வீடுகளில் குடியிருப்பது சிறப்பு. சஷ்டி விரதம் இருப்பது, செவ்வாய் கிழமை செவ்வரளி மலரால் முருகப்பெருமானை வழிபடுவது, யோகா மற்றும் தியானம் கற்றுக்கொண்டு தினசரி காலையில் அதை செய்வது, பவள மோதிரம் அணிவது, இதை செய்வது வேண்டும். தொழில் வேலையில் தடைகள் பிரச்சனைகள் ஏற்பட்டால் அஷ்டமி திதியில் ஆறுமுகனுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபடுவது நல்ல பலனை தரும். பணத்தடை பண கஷ்டம் ஏற்பட்டால் கோசாலை சென்று கோமாதாவிற்கு உணவு, அகத்திக்கீரை கட்டு, பழங்கள் கொடுப்பது சிறந்த பரிகாரமாக அமையும். அதிர்ஷ்ட நாட்கள் செவ்வாய், ஞாயிறு. அதிர்ஷ்டக்கல் பவளம். அதிர்ஷ்ட எண் மேஷராசிக்கு எண் ஒன்பது அதிர்ஷ்டமாகும். ஒன்பதின் கூட்டு எண்களான பதினெட்டு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தைந்து, ஐம்பத்தி நாலு, அறுபத்தி மூன்று, எழுபத்தி ரெண்டு ஆகியவையும் நல்லது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். சிவப்பு நிறத்தை எப்போதும் உடன் வைத்திருப்பது நல்லது. தெய்வம் முருகப்பெருமான். யோக தசைகள் சூரிய சந்திர தசை, குரு தசா. சனி பகவான் லக்னாதிபதிக்கு பகையாயிருந்தாலும் பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியாகி அவருடைய காரகத்துவ ஆதிபத்திய நன்மைகளை தருவார். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.